வணக்கம். வான் குருவியின் கூடு வல்லரக்கு தொல் கரையான் தேன் சிலம்பி யாவர்க்கும் செய்யரிதால் யாம் பெரிதும் வல்லாமே என்று வலிமை சொல வேண்டாம் காண் எல்லோர்க்கும் ஒவ்வொன்று எளிது. அப்படின்னா என்னங்க? ஔவையார் ஏதோ சொல்லியிருக்காருன்னு சொல்லியிருந்தீங்க. நான் வழக்கம் போல ஆன்சர் பேப்பர் படிக்கல.
வணக்கம் பாலா. இல்லை, இது வந்து நான் படித்த ஒரு செய்யுள் இதில் ஸ்கூலில் படிக்கும்போது. ஆனால் அப்போ வந்து அதனுடைய தாக்கம் வந்து புரியல. நான் பின்னாடி வந்து ஒரு ஸ்ட்ரக்சரல் கெமிஸ்டாக மாறின போது, அதாவது என்னுடைய பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கும் பொழுது, அப்போதான் வந்து இதனுடைய தாக்கம் தெரிஞ்சுது. அதாவது ஒரு சின்ன குருவி வந்து நீங்கள் அதை பார்க்கணும், அதை எப்படி வந்து அந்த கூடு கட்டுறதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன ஒரு இதெல்லாம் எடுத்துட்டு, இலை நார் மாதிரி நாரெல்லாம் எடுத்துட்டு அதை அழகாக கட்டுறத நான் நேரில் பார்த்தது கிடையாது அவ்வளோவா. பட் இந்த டேவிட் ஆட்டன்பரோ அந்த இதில் வந்து லைஃப் ஆன் எர்த்தில் வந்து அதை நல்லா அழகாக காமிப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய வீடியோ பார்த்துருக்கோம். ஸோ அதுதான் முதல்ல எடுத்த ஒன்று. அது ரெண்டாவது வந்து இது நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், இந்த கரையான் புத்துன்னு சொல்லிட்டு, இந்த எறும்பு புத்து, கரையான் புத்து. ஒரு காலத்தில் ஈவன் பிள்ளையார் ஜெயந்தி போது பிள்ளையார் பிடிக்கிறதுக்கு அந்த மண்ணு தான் நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. அது வந்து நீங்கள் வந்து மண்ணை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபைன் பார்ட்டிகிள்ஸாக இருக்கும், எல்லாமே வந்து கிட்டத்தட்ட யூனிஃபார்மாக இருக்கும். ஒரு ஸ்டேஜில் வந்து அதோட பார்ட்டிகல் சைஸ் கூட பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அது எறும்பு வந்து கொண்டு வந்து வர்றது வந்து வெவ்வேறு சைஸில் இருக்காது, எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே சைஸில் இருக்கும். அது ஏன்னா அது அப்படியே பேக் பண்ணி அதுக்குள்ளே காற்று போகிற மாதிரி இருக்கும் உள்ள. ஸோ அது எறும்பு புத்து வந்து அது ரொம்ப ரொம்ப அனதர் இம்பார்ட்டண்ட் ஸ்ட்ரக்சரல் திங். மூணாவது வந்து தேன்கூடு,
ஆஹா. யா.
ஹனிகோம் லாட்டிஸ். அது ஏன்னா இப்போ நாங்கள் க்ளோஸ் பேக்கிங்னு பண்ணும்போது முதல்ல எடுத்தோம்னா அதுதான் இன்வேரியபிளி கிராஃபிக் ஸ்ட்ரக்சர் பண்ணும்போது. ஸோ இது எல்லாமே மூணும் பார்த்தீங்கன்னா வந்து it talks about the structural characteristics. எப்படி வந்து ஒரு சிறிய உயிர் நம்ம நினச்சிட்டு இருக்கோம் அது என்ன துளியுண்டு, அது என்ன பண்ண முடியும், அதனால் என்ன செய்ய முடியும்னு. பட் அந்த மாதிரி நாங்கள் வந்து ரிசர்ச்சில் வந்து பண்ணணும், இன்னோவேட் பண்ணணும்னா it is very very difficult.
ம்.
இன்றைக்கும் வந்து it's a challenge. ஒரு ஹனிகோம் லாட்டிஸ் அஃப்கோர்ஸ் நாங்கள் வெவ்வேறு இதில் பண்ண முடியும், பட் இது மாதிரி இதே மாதிரி ஒன்று ரெப்ளிகேட் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம். ஸோ இதுதான் எனக்கு வந்து ஏன்னா நான் பிஹெச்டி பண்ணுற டயத்தில் வந்து இந்த பாட்டு வந்து அப்போ தான் என்னுடைய it made an impact on me.
யா, அருமையான தேர்வு. நான் இந்த பாட்டை முன்னாடி பார்த்ததில்ல. அது மீண்டும் மீண்டும் கேட்கும் போதும் ரொம்ப அழகான மிக அருமையான தேர்வு. எனக்கு இந்த மாதிரி தேர்வு செய்வது ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு வாட்டியும் நான் கட்டுரை எழுதிட்டு தலைப்புக்கு வந்துட்டு ஒரு 5 மணி நேரம் இந்த மாதிரி கொஞ்சம் மூழ்கி ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்பேன். உங்களுக்கு இயல்பா வந்திருக்கு. Very nice.
இல்லை இல்லை, இது நாங்கள் இதில் செய்யுள்ல இருந்தது. இது ஆக்சுவலாக நான் கொடுத்த ரெண்டுமே அதில் வந்து நாங்கள் ஸ்கூலில் படிக்கும்போது இருந்தது. பின்னாடி இன்னொன்று Bharathiyar ஒன்று வரும், அதுவும் அதே மாதிரி தான்.
Very nice. அதான் அது முடிக்கிறதுக்கு வச்சிருந்தேன். சரி, சிகாகோ எப்படி இருந்தது? சிகாகோ போயிருந்தீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. என்ன பார்த்தீங்க சிகாகோல?
அதான் சிகாகோல வந்து அங்கேயும் வந்து இந்த மாதிரி நான் வந்து ஸ்ட்ரக்சரல் கெமிஸ்டாக இருக்கிறதுனால ஒரு அந்த படகுல வந்து நாங்கள் நாட் இந்த போட், இந்த கப்பல், anyway whatever it is, big boat, அதில் வந்து அந்த க்ரூயிஸ் இருந்தது, ரிவர் க்ரூயிஸ். ஸோ அப்போ வந்து ரொம்ப மெயின் அட்ராக்ஷன் என்னன்னா அந்த ஸ்கை ஸ்கிராப்பர்ஸ். அதில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பில்டிங் பிளாக்ஸ். இப்போ அதே தான் நாங்கள் பண்ணுற ரிசர்ச்லையும் அப்படி தான் வந்து எப்படி வந்து மாலிகுலாக ஒரு பில்டிங் பிளாக்காக எடுத்துட்டு வெவ்வேறு மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர்ஸை பில்டு பண்ண முடியும். ஆனால் அங்கே எல்லாத்துலேயும் எகெயின் நாங்கள் பார்க்குறது என்னென்னா அந்த ஸ்டெபிலிட்டி. அதே மாதிரி இங்கேயும் வந்து அதை போகும்போது எனக்கு அதுதான் எனக்கு that is what made me to think about it. But இதெல்லாம் வந்து ஈஸி சொல்கிறது நிலையாமைன்னு சொல்லிட்டு, பட் இது எவ்வளோ தூரம் அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் வந்து சஸ்டைனபிள் அது அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங் திங். பட் ஸ்டில் அது they have used different அந்த நிறைய ஆர்கிடெக்ட்ஸ் எல்லாம் வந்து அதை பண்ணியிருக்கிறது கொஞ்சம் நல்லாவே இருக்குது அந்த இடத்துல. பட் அதை விட ரெண்டாவது நாள் வந்து நான் அந்த லிங்கன் பார்க்கில் நடந்துட்டு இருந்தேன்.
யா.
வந்து ஜூ வந்து அதுவும் வேற ஃப்ரீ என்ட்ரன்ஸ்னு போட்டோம்னா ஒரு இமீடியட்டாக, ஏன்னா இல்லாட்டினா ஒரு பில்டிங்குள்ளே இருக்கிற ஜூ பார்க்குறதுல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ அங்கே போய் ஜூக்குள்ளே போயிட்டு அங்கே it was nice zoo. Lions வந்து எல்லாமே கேஜ் அனிமல்ஸ். அதை பார்த்துட்டு திரும்பி வரும்போது அந்த சில்ட்ரன்ஸ் ஒரு பகுதி இருந்தது. அதில் நுழைஞ்ச உடனே திடீர்னு வந்து ஜஸ்ட் அட்ராக்டட். பார்த்தா வந்து பக்கத்து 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 பக்கத்தில் நிறையா மரங்கள் and apple, not apple, இந்த ரெட் மேப்பிள் இருக்கு. அந்த மேப்பிள் ட்ரீல இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு ஏர்லி ஸ்ப்ரிங்கில்.
ஆ.
ரெட், ஏன்னா லீவ்ஸ் வராது, வெறும் பூ தான் வரும். அது பாஸ்டன் பூர் எங்கே பார்த்தாலும் தோணும், உங்களுக்கு தெரியும். ஸோ அதை பார்த்தா ஆனால் மரத்து மேலே வந்து Birds உட்காந்துட்டு இருந்தது. அன்னைக்கு ரொம்ப க்ளவுடாக இருந்ததுனால அவ்வளோ கிளியராக தெரியல பேர்ட்ஸு. பட் இருந்தது தெரியும், நிறையா இருந்தது, ஒரு 2 டசனாவது இருந்திருக்கும். அதை விட என்னன்னா முக்கியமாக என்னன்னா கிட்டத்தட்ட 100க்கு மேலே வந்து கூடு, நிறைய கூடு.
ஆ.
அதில் வந்து ப்ராபப்ளி அதுங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தது போல இருக்கு அதனுடைய பார்ட்னருக்காக. அது தெரியல எனக்கு. பட் எனக்கு ஒரே கியூரியாசிட்டி, இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பெரிய சிட்டிக்கு நடுப்புற, அதுவும் சிகாகோ வந்து third biggest city in the US, இந்த தேர்ட்லி இது வந்து எப்படி இங்கே இவ்வளோ கூடு இருக்குன்னு. ஏன்னா ஏற்கனவே நான் பார்த்துருக்கேன், இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இல்லை. ஏன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ஏல்வைஃப்லேருந்து நீங்கள் இந்த மிஸ்டிக் பார்க்வே, மிஸ்டிக் வேலி பார்க்வேல நடக்கும்போது அங்கே வந்து I saw lots and lots of இந்த மாதிரி நெஸ்ட், அந்த கூடுகள். அப்புறம் ஆனால் அதே சமயத்தில் அந்த லேக்கில் வந்து நிறைய உட்காந்துட்டு இருந்தது அந்த great blue herons. So that was that 2 years ago.
ம்.
இப்போ நேத்தி கூட நான் நடந்தேன். நேத்திக்கு வந்து I didn't see any herons. இன்னும் வரல, வரலையோ என்னமோ தெரில. But incidentally there were something like 50-60 cormorants, great cormorants.
ம்.
இது எங்கேருந்து வந்ததுன்னு அப்போ அவங்க யாரோ ரெண்டு பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க. I think they were also bird watchers நினைக்கிறேன். அவங்க சொன்னாங்க, இல்லை, இப்போ அந்த ரிவரில் வந்து அந்த ஒரு பர்டிகுலர் ஃபிஷ் இப்போ நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு.
ஆஹா.
ஒன்றுக்கு பேர் வந்து ஏல் வைஃப், அது ஏல் வைஃப் ஃபிஷ் ஆக்சுவலாக. இன்னொன்று வந்து ஈல்ங்கிற ஃபிஷ். இது ஃபிஷ். இது ரெண்டும் வந்து இந்த பேக் வாட்டர்லேருந்து எல்லாம் உள்ளே வருமா.
ஆஹா.
அந்த அது வர்ற சமயத்தில் இந்த மாதிரி Birds நிறையா வரும். நான் அப்போ சொன்ன வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி ஹெரான்ஸ் பார்த்தேன் நிறையா, ஆனால் இது பார்க்கல, இதை இப்போ தான் ஃபஸ்ட்டு தரம் பார்க்குறேன். அங்கங்கே ஒன்று ரெண்டு இருக்கும், பட் இவ்வளோ ஒரு 50-60 வந்து நான் பார்க்கலன்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை, I think they are also probably they may habitat somewhere அப்படின்னு சொன்னாங்க. அது ஆனால் இங்கே நான் போன சைடில் வந்து நான் I didn't see any nest. பழசு சிலது இருக்கு, பட் இல்லை. ஆனால் இதே கிரேட் அதாவது இந்த கார்மரன்ஸ் வந்து சாங்கி டேங்க்ல போன வருஷம் நான் ஜூலையில் பெங்களூர் போயிருந்த போது பார்த்தேன்.
அப்படியா?
It was surprise. என்னடா இது, இவ்வளோ நம்ம பார்த்தது இல்லையே. ஏன்னா நாங்கள் படிக்கிற காலத்துல எல்லாம் அங்கெல்லாம் இல்லை Birds அவ்வளோ தூரம் அந்த இடத்துல எல்லாம் இல்லவே இல்லை. இப்போ வந்து அதை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க அங்கே, and there are lot of fish inside.
yeah அதெல்லாம் படித்தேன், அதுக்குள்ள போகலாம். பட் இப்போ கஷ்டமான டேர்ம் ஒன்று நடுவுல எனக்கு புரியல, அதை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. இந்த டெக்னோ ஸ்ட்ராட்டிகிராஃபினா என்ன?
அது இந்த பழைய காலத்துல இந்த புதைபொருள் ஆராய்ச்சி நிபுணர்கள்லாம் எல்லாம் உள்ள வந்து நம்ம மனுஷங்க, பழைய காலத்து மனுஷங்கள்லாம் யூஸ் பண்ண பொருட்கள்லாம் அப்படியே புதஞ்சு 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 மேலே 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 வந்திருக்கும் இல்லையா?
ஆ.
கிட்டத்தட்ட அந்த மாதிரி என்ன ஆகிறது இப்போ வந்து இவங்க இது வந்து இந்த பர்டிகுலர் எக்ஸாம்பிள் இந்த இக்காலஜி ஜேர்னலில் வந்தது. அந்த naturalist from Netherlands. அது வந்து அது ஒரு பெரிய யூரோப்பியன் குரூப் இன்வால்வ் இருந்தது. அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க they noticed lots of nest, bird நெஸ்டில் of recent இந்த மாதிரி வந்து பெரிய சிட்டியில் வேர் there is அந்த அதாவது வந்து இந்த நிறைய ட்ரீஸ் இதெல்லாம் வந்து ஜாஸ்தி இல்லாத இடத்துல எல்லாம் அது அங்கங்கே என்னென்ன கிடைக்கிறதோ, அப்பார்ட் ஃப்ரம் that அவங்க they use that அந்த பிக்ஸு அதெல்லாம் கூட யூஸ் பண்ணுறாங்க அந்த Birds.
பட் இந்த மாதிரி கிடைக்கிற சின்ன சின்ன இந்த பிளாஸ்டிக் சாமான்களையும் வந்து என்ன பண்ணுறாங்க, அதை பொறுக்கிண்டு வந்து ஒன்று மேலே ஒன்று மேலே வச்சிடுறாங்க.
ஆ.
அது மெனி அ டைம் என்ன ஆகிறது, over a period of time அதே நெஸ்டையே யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சிகாகோல இருந்து அதே நெஸ்ட் அதே Birds தான் வந்து யூஸ் பண்ணுறதாம். But there is a difference.
ஆமா.
என்னன்னா, நான் அதை கேட்டேன், நான் அந்த கம்பேரிசனை கேட்டேன் நான் அவங்க கிட்ட. அவங்க சொன்னாங்க வந்து இந்த Birds எல்லாம் வந்து they are very particular. அவங்க வந்து இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் இதெல்லாம் எடுக்கிறது இல்லை அப்படின்னு. இந்த ஆமாம், நாங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தேன் நான்.
ஓ.
எனக்கு கண்ணில் பட்ட வரைக்கும் எதுவுமே வந்து வெறும் லீவ்ஸு டிக்ஸு அது மாதிரி தான் இருந்தது. வேற பிளாஸ்டிக் மெட்டீரியல்லாம் இல்லை. ஆனால் டெல்லியிலலாம் அங்கங்கே பார்த்துருக்கேன் அதெல்லாம். ஆனால் ஒரு காலனி மாதிரி கிடையாது, ஏதாவது ஒரு மீன் இண்டிவிஜுவல் Birds இருக்கும். ஸோ இவங்க வந்து இந்த யூரோப்பில் இவங்க ஸ்டடி பண்ணதில் வந்து இது over a period of time அதையே யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆயிருக்குன்னா, கீழே இருக்கிறதெல்லாம் வந்து ஓல்டு ரேப்பர்ஸ், மேலே வந்து புதுசாக வர்றது. ஸோ ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்று. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமா வந்து அதை இது பண்ணிட்டு இருக்காங்க. They are analysing it. So ஒரு அப்படியே மேலே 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 ஒரு அடுக்கு கட்ட மாதிரி வந்துட்டு இருக்கு. அதில் வந்து பார்த்தா பழசெல்லாம் பின்னாடி இருக்கு, மேலே வந்து புதுசாக இருக்கிறது. அதில் தான் அவங்க வந்து they found out chocolate wrappers. அதுக்கப்புறம் வந்து இந்த கோவிட் டயத்தில் வந்த இதெல்லாம் வேற, இந்த ரேப்பர்ஸ் எல்லாம்.
யா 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 முகக்கவசம் எல்லாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ இது சொன்ன உடனே எனக்கு ரொம்ப காலமா
ஆமாம் ஆமாம், ஃபேஸ் மாஸ்க் வந்து சொல்லுங்க.
எனக்கு ரொம்ப காலமா படிச்ச மனசை உறுத்தின்னு இருக்கிற ஒரு விஷயம் வந்துட்டு ஆந்த்ரோபோமார்பிசம் அண்ட்
ஆந்த்ரோபோசென்ட்ரிசம்.
ஆந்த்ரோபோசென்ட்ரிசிசம். அதாவது மனித பண்பேற்றல்னா நம்ம வந்துட்டு ஒரு மிருகத்துல பார்த்தா கூட பாரு காக்கை வந்து பகிர்ந்து உண்ணுது, மனுஷனும் அதை அந்த மாதிரி பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கம்யூனிசத்தை தான் அந்த ஆரம்பிப்பாங்க. எல்லாரையும் கூப்பிடுது காக்கா சாப்பிட்றதுக்குன்னு. அந்த மாதிரி நான் இதை ஆந்த்ரோபோ மார்ஃபைஸ் பண்ணேன்னா, மனித பண்பை ஏற்றினேன்னா, மனுஷன் வந்துட்டு ஒரு வீடை கட்டுறான், அந்த வீட்டை வந்துட்டு அடுத்து இன்னொருத்தருக்கு வைக்கிறான், இன்னொருத்தருக்கு, அவங்க தலைமுறை தலைமுறையா ஒரே வீட்டுல இருக்கிறவங்களும் நம்ம காரைக்குடி நம்ம மூதாதையர் இந்த இதுலயும் நம்ம பார்க்கலாம். ஸோ இது ஒரு விதமா தோணிச்சு மனித மையங்கிற.
கரெக்டா இல்ல அவரு அந்த ஆத்தர் வந்து, ஏன்னா இது வந்து ஜாஸ்தி யூஸ் பண்ணல, ஒரு 2-3 பேர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரி தான் அவங்க வந்து ஒரு ஐ மீன் அது ப்ராபப்ளி அதுக்காக தான் அந்த டேர்ம் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ஒன்றும் உங்க ஆர்னித்தாலஜிஸ்ட் கிட்ட வந்து அவ்வளோ தூரம் நான் பார்க்கல அதை. 1-2 பேர் தான் வந்து they use the terminology.
அந்த ஸோ அது there is a possibility. ஆனால் வந்து பேர்டு வந்து என்ன பண்ணுறதுன்னா அது வந்து நெசசிட்டிக்கு தான் பார்க்கறது அது.
<laughs>
அண்டு தோ நம்ம பின்னாடி ஒரு ஸ்டோரி, நம்ம கண்ணோட்டத்தில் ஒரு ஸ்டோரி எழுதணும்னா இந்த சமயத்தில் தான் நான் வந்து இந்த மூணு பேர்டையும் பார்க்குறேன். அந்த ஹெரான்ஸோ இல்லை கார்மரன்ஸோ அண்ட் then இந்த பர்டிகுலர் நைட் ஹெரான்ஸோ, they are why very particular that they use only the traditional material. ஏன் வந்து இப்போ வந்து இதெல்லாம் எடுக்கிறது இல்லைன்னு எனக்கு புரியல. நான் அதையும் சர்ச் பண்ணேன். அதுக்கு வந்து ஒரு ஆத்தென்டிக்கான இன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைக்கல.
Okay okay, super super. அதுக்கப்புறம் அந்த இதையும் நம்ம உங்க கட்டுரையோட பார்வையில கேட்டுடணும்னு நினைச்சிருந்தேன். மனித மையம், அதாவது மனிதர்களுக்கு இப்போ சாங்கி டேங்க் பத்தி நீங்க சொன்ன உடனே மனிதனுக்கு வந்துட்டு அங்க தண்ணீர் முக்கியமா இருந்திருக்கு. ஸோ அவன் வந்துட்டு என்ன பண்றான், அங்க தண்ணியை தேக்கி வைக்கிறதுக்கு நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, இப்பதான் ஒரு 150 140 ஆண்டுகளுக்கு முன்பு தான் அங்க அந்த ஏரியை கட்டினாங்கங்கிறது. நான் நினைச்சேன் எப்பவுமே, நான் அங்கதான் இருந்தேன், அந்த ஏரியால தான் இருந்தேன், சதாசிவ் நகர்ல தான் நான் இருந்தேன் கொஞ்ச காலம். அங்க எப்பவுமே ஏரி இருந்திருக்குன்னு நினைச்சிருந்தேன். ஸோ இது வந்துட்டு மனிதர்கள் தான் இந்த பிரபஞ்சத்தோட மையமா இருக்காங்க அப்படிங்கிறது ஆந்த்ரோபோசென்ட்ரிசம், மனித மைய பார்வை, அதுவும் உங்க கட்டுரையில வந்த மாதிரி இருந்தது. அதை குறித்து ஏதாவது என்ன இருக்கா?
அதுல வந்து அது ஏன்னா அங்கேயும் நான் வந்து கொஞ்சம் அங்க நடந்து போயிட்டு இருக்கிறவங்களோட ஒரு கான்வர்சேஷன்ல இருந்தேன், சம் ஓல்டு பீப்புள் சாங்கே டேங்க்ல. அதே போல இந்த லிங்கன் பார்க் ஜூல இருந்து வந்து அந்த ஸ்டாஃப் மெம்பரோடையும் அங்கே விசிட்டிங் சென்டர்ல, அதை தவிர்த்து one or two who are curious like me paying more அட்டென்ஷனுங்கிற மாதிரி இருக்கவங்கள அவங்களோடையும் பேசினேன். அதுக்கப்புறம் then I looked at some articles also. ஒரு டிஃப்ரென்ஸ் என்னன்னா வந்து சாங்கே டேங்க்ல அங்கே வந்து நம்ம ஊர்ல மெனி வர் கெட்டிங் இரிட்டேட்டட். அது சி இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக கார்மரன்ஸ் வந்து நீங்கள் நிறைய படிச்சீங்கன்னா தெரியும், they keep much longer distance. இந்த இடத்துல வந்து தே வேர் லிட்ரலி ஒரு 10 அடி 15 அடியிலேயே பக்கத்துலேயே இருந்தது. ஸோ என்னன்னா அது வந்து they got used to it. And அவங்களும் சொன்னாங்க, கிட்டத்தட்ட ஒரு என் பிரதரும் சொன்னா அந்த மாதிரி வந்து 2010லேருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு ரெகுலரா இந்த ஜூலை மாதம், ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர்ல. அதுக்கப்புறம் வந்து இவங்க இந்த தண்ணிக்கு நடுப்புற வந்து அது வந்து ஆர்டிஃபிஷியல் ட்ரீ மாதிரி தான் தோன்றது எனக்கு. பட் I don't know, அது ட்ரீயா இல்லை, ஒரு சின்ன ஐலண்ட் மாதிரி இருக்கு.
ஆமா.
அங்க வந்து இன்ஃபேக்ட் ஐ சா ஈவன் ஒரு குழந்தைக்கு வந்து அது ஃபீட் பண்றதையே பார்த்தேன் நான். அந்த இது பறவை குஞ்சுக்கு ஃபீட் பண்றதை நான் பார்த்தேன் நான். அது ஃபோட்டோ எடுக்க முடியல, பட் ஆனால் பார்த்தேன்.
அது வாயை திறந்திருக்கிற மாதிரி போட்டோ இருக்கும் எங்கிட்ட, அந்த இதுல இருந்தது போட்டிருக்கேன். ஆனா அந்த நடக்கிற இடத்துல அங்க தள்ளி வந்து அங்க இருக்கிற மரத்துல எல்லாம் நம் உயரத்துல தான் இருக்கு. ஸோ அது ஒண்ணு. இங்க ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காங்க, அங்க சுத்தி இருக்கிறவங்கலாம் அது ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய கூட்டை வந்து கலைச்சிட்டாங்க.
அச்சச்சோ.
ஸோ ஆனா நீங்க இங்க வந்தீங்கன்னா அந்த லிங்கன் பார்க் ஜூல அந்த லேடி சொன்னா எனக்கு, இந்த ஸ்டாஃப் மெம்பர், இங்க வந்து அவங்க வந்து ஏன்னா ஒரு டயத்துல வந்து 700 800 பேர்டுக்கு மேல வருது, பேர்ட்ஸ்க்கு மேல வருதாம். So that creates lot of problem அந்த இடத்துல.
ம்.
அதுக்காக என்ன பண்ணாங்க, அதை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணல. அவங்க வந்து ஒரு இந்த டீக்காய் மாதிரி இன்னும் தள்ளி இடத்துல, அதுக்கப்புறம் வந்து வேற பேர்ட்ஸை வச்சு அதை வந்து அட்ராக்ட் பண்றதுக்காக பார்த்துருக்காங்க. பட் இங்கே அது எதுவுமே நடக்கல. எல்லா டயத்துலையும் இங்கே தான் வந்துட்டு இருக்காது, ரெகுலராக வந்துட்டு இருக்கு இந்த லிங்கன் பார்க் ஜூல. இதுவும் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா நடந்துட்டு இருக்கு. அண்ட் பார்த்தீங்கன்னா நீங்க ஓல்டு பேப்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்துட்டு இருக்கு.
ஏன்? அது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. நீங்க லிங்கன் பார்க் பத்தி சொன்ன உடனே மெய்காப்பாளரா யாரோ ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னீங்க. எனக்கு அது சொன்ன உடனே நான் நம்பவே முடியல. 2-3 வாட்டி தப்பா அடிச்சிட்டீங்க போல இருக்குன்னு நான் வேற படிச்சு பார்த்தேன். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். யாருக்கு யார் தோழர், எப்படி வேட்டையாடு?
அது வந்து ஒரு முதல்ல நானும் அங்க வந்து பார்த்த உடனே எனக்கு புரியல. அது ரெண்டு இந்த ஓநாய்ங்க, இந்த ரெட் கலர் ஓநாய் ஒன்று படுத்துன்னு இருந்தது, இன்னொன்று காணுமே நினைச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா அது அங்க சுத்தின்னு இருந்தது. பட் அப்போ வந்து இந்த ஸ்டாஃப் கிட்ட கேட்டேன் நான், அது மட்டும் என்ன தனியா இருக்கு அங்க வேற எதுவுமே இல்லையே அப்படின்னதுக்கு அப்பா அவ வந்து சொன்னான், இல்லை அதை நாங்க வச்சுட்டு இருந்தோம், பட் இனிஷியலா அது வந்து அவங்க அதெல்லாம் எய்ம் பண்ணி வைக்கல. அது அவங்க வந்து they learnt it over a period of time. அது இருக்கிறதுனால அந்த பக்கத்துல வந்து இந்த நார்மலா வந்து இந்த ரக்கூன்ஸ் வர்றது கிடையாது. அதை தவிர்த்து வந்து ஸ்னேக்ஸ் இந்த இடத்துல ஜாஸ்தி ஸ்னேக்ஸ் எல்லாம் வராது அப்படின்னு அவ தான் சொன்னான் எனக்கு. ஏன்னா இது வந்து ரொம்ப கோல்டான டைம், நிறைய கோல்டு இதில் ஸ்னேக்ஸ் வந்து வர்றது கிடையாது. பட் சில சமயத்தில் வேற you know possibility இருக்கு, வேற ஏதாவது அனிமல்ஸ் வர்றதுக்கு. பட் இந்த ஓனாய் இருக்கிறதுனால அதுங்க யாரும் வரது இல்லையா பக்கத்துல. அதுக்கப்புறம் வந்து அந்த கூடெல்லாம் வந்து கொஞ்சம் ஹைட்ல தான் இருக்கு. அண்டு then தேவர் என்னமோ சொன்னாங்கன்னா, ஒரு ஜூல இருக்கிற அந்த அனிமல்ஸோடய அந்த பேர்ட்ஸோடய ஒரு சிம்பயாசிஸ் இருக்கு அப்படின்னாங்க. பட் அங்க இருக்கிற Birds வந்து அங்க ஒரு தனியா ஒரு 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 பில்டிங்குள்ள Birds வச்சிருக்காங்க. பட் அந்த Birds வெளியில வர்றது கிடையாது.
ஓ.
சிலது வெளியில இருக்கு, ஆனா they cannot come out. ஏன்னா எல்லாமே கேஜ்டு அது.
ஸோ அது வந்து எனக்கு அது புரியல அது. But maybe it's little exaggeration. But interesting என்னன்னா வந்து they are 15 இயர்ஸாக வந்து அந்த இடத்துல வந்துட்டு இருக்கு. வேற it is not happening with herons. அப்புறம் இன்னொன்று வந்து இந்த Birds வர்றதுனால வேற பேர்டெல்லாம் வராது வராது. And they don't let anybody to come, I think probably.
O okay.
இப்போ இங்கே நான் ஆர்லிங்டனில் இருக்கிற நான் ஒரு குரூப்ல இருக்கேன், இந்த Birds குரூப்ல இருக்கேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து பேர்ட்ஸுக்குள்ள கூட ஒருத்தர் சொன்னார் எங்களை எனக்கு இந்த மாதிரி தே வந்து ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை வரும். சண்டைன்னா வந்து they will only shout, scream, and யார் வந்து கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கோ, யாருடைய இது ஜாஸ்தியாக இருக்கோ, தென் அந்த இடத்துல அந்த டயத்தில் அவங்க ஆக்குப்பை பண்ணிப்பாங்க அந்த நெஸ்ட்டை அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த ஆர்லிங்டன் ரிசர்வாயர் பக்கத்தில் அங்கே வாக்கிங் போகும்போது அவர் சொன்னார்.
யா யா, நான் பார்க்கறதெல்லாம் என்னோட இதுல வாத்துக்கள் தான் வரும்.
ஸோ
இந்த கனடியன் கூஸ் கீஸ்ங்கிற வாத்துக்கள் நிறைய வரும். ஸோ அது நிச்சயமா தன்னோட பிரதேசத்துக்குள்ள வேற யாரையும் உள்ள விடாது. வேற யாராவது கிட்ட நெருங்கினாலே இல்ல மற்ற மூன்று ஜோடிகள் வந்து சேரும் ஒரே சமயத்துல. மற்ற ரெண்டு ஜோடிகள், அதாவது ரெண்டு ஜோடிகள் காணாம போயிடும். அது நேரடியாவே சண்டை போட்டு இல்ல துரத்துறத பார்த்திருக்கேன். நீ பறக்கிற வரைக்கும் அது வந்து கிட்டத்தட்ட துரத்தும். அதே மாதிரி இங்க கீஸுக்குன்னு நான் பார்க்கும்போது நேரடியா பார்த்தபோது மேல இருந்து நம்ம ஊர்ல சொல்ற மாதிரி பருந்தோ இல்ல இங்க இருக்கிற அந்த வல்லூரோ ஏதோ ஒண்ணு பறந்து வந்து குஞ்சுகளை சர்வசாதாரணமா தூக்கிட்டு போயிடும். அதுவும் எப்படின்னா போக்கு காட்டுற மாதிரி வரும் ஒண்ணு, உடனே அதை போய் துரத்துறதுக்கு போகும்போது இன்னொன்னு வந்து குஞ்சை எடுத்துட்டு போயிடும். லிட்டரலா ஸ்கெட்ச் போடுற மாதிரி போட்டு எடுக்கும் குஞ்சுகளை. ஆனா அதுவும் ஒரு 7-8 குஞ்சுகள் வச்சுட்டு இருக்கும். ஸோ திடீர்னு பார்த்தா ஒரு நாள் 3 குஞ்சு தான் மிஞ்சி இருக்கும்.
இல்லை, அது இப்போ நாங்கள் ஐஐடியில் மயில் வந்து ஈஸியாக அஞ்சாறு போடும். ஆனால் ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் வந்து ரெண்டு மூணு காணாமல் போயிடும். ஏன்னா அங்கே நிறைய ஸ்ட்ரே டாக்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஸோ ஜென்ரலாக வந்து கொஞ்சம் பெருசாகும்போது ரெண்டு மூணு தான் இருக்கும் ஜாஸ்தி.
வா வா. கடைசி கேள்வி, ஜெய்ப்பூர் அனுபவங்கள் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. அவரோட கதையை கேட்கறது, கதையை படிக்கிறது தான் நியாயம் கட்டுரையில. அதாவது நிஜமாவே நடந்த சம்பவம். பட் நீங்க சொன்னது ரொம்ப உணர்வு பூர்வமா ரொம்ப நல்லா இருந்தது. அட்லீஸ்ட் Salim Ali பத்தி அது நீங்க சொன்ன சில விஷயங்களை கட்டுரை படிக்கிறதுக்கு முன்னாடி பார்வையாளர்களுக்கு சொல்லுங்க.
இது அங்கே 32 வருஷம் டெல்லியில இருந்துட்டு கடைசியில் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் எனக்கு போகிற சந்தர்ப்பம் கிடச்சிது. அது போகணும்னு போகணும்னு ஒரு ஒன் ரீசன் அது போக முடியல. பட் நாங்கள் போனது வந்து கிட்டத்தட்ட கொரோனா டைம் முடிஞ்ச சமயத்தில், அதுக்கப்புறம் சீசனும் முடிகிற சமயத்தில், எண்ட் ஆஃப் மார்ச் ஆக்சுவலாக நாங்கள் போன போது. ஸோ அங்கே மெயினாக என்னென்னா வந்து பார்க்குக்குள்ளே எனிவே நீங்கள் வந்து இதில் காரெல்லாம் எடுத்துன்னு போக முடியாது. உள்ள உள்ள கிட்டத்தட்ட ஒரு ஒரு பெரிய ஏரியா அது. அது வந்து ஒரு 15-20 கிலோமீட்டர் இருக்கும் எங்களை சுற்றி போயிட்டு வரணும்னா. பட் ஜென்ரலாக அவ்வளோ தூரம் யாரும் போகிறது கிடையாது. ஒரு ஒரு 4-5 கிலோமீட்டர்ஸ் மட்டும் போயிட்டு வருவாங்க. நிறைய பேர் நடப்பாங்க, இல்லைன்னா நிறைய பேர் வந்து இப்போ சைக்கிள் எடுத்துன்னு போவாங்க. பட் நாங்கள் ரெண்டு கப்புள்ஸ் இருந்ததுனால நாங்கள் வந்து ஒரு ரிக்ஷாவை எடுத்துன்னு போனோம். அண்டு உள்ளே போகும்போது நான் உங்ககிட்ட கேட்டேன், நான் வந்து இந்த மாதிரி கைடு ஒன்று வேணுமா இருக்குன்னு. இல்லை இல்லை நாங்கள் சொல்கிறேன் அப்படின்னா சரின்னு விட்டுட்டோம். நான் அப்போ நான் ஒன்றும் கேட்கல, சரி நம்ம பார்த்துப்போம் Birds இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. பட் நாங்கள் உள்ளே போக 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 and the number of birds were too many actually. அது ஈவன் தோ the season குறையிறது. பட் இவர் வந்து இவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 வயசு ஆனவர். அவர் எங்கேயோ ஒரு வில்லேஜ் தான் அங்கே இந்த ராஜஸ்தான் பக்கத்துலேயே. நிறைய பேர் வெவ்வேறு ஊர்லேருந்து கூட வந்திருக்கலாம். பட் இவர் ராஜஸ்தான் பக்கத்துலேயே. அவர்கிட்ட பேசிட்டு வரும்போது அவர் வந்து சொன்னார், அதோ அங்கே பாருங்க பாருங்க, அங்கே தான் முதல் முதல்ல இந்த இந்த கிரேட் ப்ளூ ஹெரானா நான் பார்த்தேன். அது அவர் பார்க்கறதோ மட்டும் இல்லை, அவர் வந்து சொல்றாரு பாருங்க, அது வந்து அந்த தண்ணிக்குள்ள எப்படி நிற்கிறது அண்டு அப்படியே கரெக்டாக அது அந்த இது வருதுன்னா ஒரு மீன் தெரிகிறது அப்படின்னா அப்படி இப்படி கால் அப்படி இப்படி எம்பும். அதுக்கப்புறம் வந்து எப்படி அதனுடைய இது வந்து இன்னும் அப்போதான் எனக்கு அந்த அந்த பாட்டு வந்தது, நாராய் நாராய் செங்கால் நாராய்.
ஆஹா.
இந்த பாட்டுல வந்து அந்த மூக்கு வந்து எது மாதிரி இருக்குன்னு பனங்கழக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுல வரும் அந்த பாட்டுல, சத்திமுத்து போல வரும் நானூர்ல அதுல இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து அவர் சொன்னார் எப்படி அது வந்து ஓப்பன் பண்றது, டக்குன்னு எப்படி அது குத்தும், அப்படி எப்படி பிடிக்கும். ஸோ ஒவ்வொரு பறவையை பார்க்கும்போதும் அதனுடைய ஒவ்வொரு டிஸ்கிரிப்ஷன், அதாவது வந்து எங்கேருந்து வருது. நம்ம ஊரெல்லாம் சுற்றி இருந்தாலும் நமக்கு ஒரு ஜாகிரபி ஒரு ஐடியா இருந்தாலும், இந்த வருஷம் வந்து அவர் ஜெய்ப்பூரே போனது இல்லைன்னாரு. அது ஒரு பக்கத்துலேயே இருக்கு, இன்னொரு பக்கத்துல டெல்லிக்கு போகிறதுக்கு சான்ஸும் இல்லை. அந்த சீசன் போது அங்கே வந்து ஒரு 4-5 மாதம் வந்து அந்த ரிக்ஷாவில் போய் அந்த கைடை போய் அவங்க வந்து பைசா சம்பாதிச்சுட்டு தென் மீதி நாள்லாம் வந்து அவங்க வில்லேஜில் போயிட்டு அங்கே ஏதோ சின்ன நிலம் இருக்கும் அந்த மாதிரி அங்கே. ஸோ இவர் சொல்கிற கதையெல்லாம் ஒரு 3 மணி நேரம் கேட்டுட்டு அவங்க வந்து எங்கெங்கேருந்து வருது, சைபீரியன் பேர்டை பற்றி நிறையா ஒரு ரொம்ப எமோஷ்னலாக சொன்னார் அவர். ஏன்னா அது வந்து அந்த டயத்துலேயே வந்து ரொம்ப குறைஞ்சி போயிடுது. ஒரு சமயத்தில் வந்து சைபீரியாலேருந்து அது எப்படி 6000 7000 கிலோமீட்டர் வருது. ஸோ இவங்க ஒரு ஜாகிரபினா சும்மா பிளைண்டாக சொல்லலை. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் குதுப் மினார் இல்லைன்னா வந்து இந்த ஃபதேக்பூர் சிக்ரி, தாஜ்மஹால்லாம் போனோன்னா நிறையா கைடு இருப்பாங்க. அவங்க மாட்டுக்கு ஒரே கதையை தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ அவர் இப்படி கிடையாது.
ம் ம்.
இவங்க வந்து ரியலாகவே ஒரு ஒரு involved, emotionally involved with each birds. ஒவ்வொன்றும் எப்படி, அதுக்கப்புறம் அங்கேயும் கூடு கட்டுறது எப்படி கூடு கட்டும், அண்டு அது எல்லாம் ரொம்ப அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அது வந்து நீங்கள் அங்கே போனால் தான் அது வந்து it's an experience ஆக்சுவலாக. பிட்வீன் நார்மலாக November, December, January, February. Main problem அங்கே என்னென்னா வந்து தண்ணி குறைய ஆரம்பிச்சிருது அந்த இடத்துல.
ஆஹா.
ஸோ அதனால வந்து நிறையா பேர்டு வர்றது அந்த சைபீரியன் கிரேன்ஸ் எல்லாம் வந்து இப்போ வந்து சைனாக்கு போகிறதும், அதுக்கப்புறம் மங்கோலியா அந்த மாதிரி இடத்துக்குலாம் போயிட்டு இருக்கு. ஸோ இந்தியாவுக்கு வர்றது ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போயிடுது. May not be even ஹண்ட்ரட்ஸில் கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு காமிச்சார் அவர் அப்போ அந்த சமயத்தில். ஆல்சோ டைம் கொஞ்சம், it was end of the season. And migratory bird குறையிறதுக்கு காரணமே மெயினாக அங்கே வந்து இந்த வாட்டர் ப்ராப்ளம்.
யா.
ஸோ இப்போ இந்த ஊரில், அதாவது இப்போ யூரோப்பில் இல்லைன்னா வந்து யூஎஸில் இப்போ வந்து நான் நிறைய அந்த இதுக்காகவே நிறைய ஆர்டிக்கல் பார்த்தபோது இங்கே இருக்கிற வந்து கைண்ட் ஆஃப் ரிசர்ச் வந்து நம்ம ஊரில் ரொம்ப லிமிட்டடாக இருக்குது. ஈவன் ஐஐஎஸ்சியில் there is a department called Centre for Ecological Sciences. நான் இருக்கும்போதே அது ஸ்டார்ட் ஆச்சு. மாதவ் கேட்கில்னு ஒருத்தர் ஆரம்பித்தார். நான் சொல்கிறது வந்து 82ல 83லேயோ. ஆனால் அவங்க வந்து ஒரு சர்டன் அனிமல்ஸில் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. They did on elephant, they did on tiger, அந்த வெஸ்டர்ன் காட் ஏரியா அந்த மாதிரி. பட் சமோ வந்து பேர்ட்ஸை பற்றி அவ்வளோ டீப்பாக பண்ணல இந்தியாவில் வந்து. அது இப்போ நான் ரங்கன்திட்டுக்கு போயிருந்தேன். ரங்கன்திட்டுங்கிறது வந்து பெங்களூர்லேருந்து not very far, 3 hours drive, Mysore பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து it's a very beautiful sanctuary. Vedanthangal நான் பார்த்தது இல்லை, but Ranganathittu was very beautiful. அங்கே நிறைய இருக்கு. ஆனால் அதை வந்து ரிசர்ச் பண்ணுறது ரொம்ப கம்மி அன்ஃபார்ச்சுனேட்லி.
அருமை, அருமை. Thank you. இது நம்ம பாரதியார் அருமையான பாடல் இன்னொன்னு கொடுத்துருக்கீங்க. இதுவும் நான் தவற விட்டதுதான். அதோட பேசி பாடிட்டு இந்த சந்திப்பை முடிப்போம் பேராசிரியர் ரமணன். பெட்டையோடு இன்பம் பேசி களிப்புற்று பீடை இல்லாதோர் கூடு கட்டி கொண்டு முட்டை தரும் குஞ்சை காத்து மகிழ்வெய்தி முந்த உணவு கொடுத்த அன்பு செய்து இங்கு. பாரதியார். நன்றி பேராசிரியர். நன்றி ரமணன். வணக்கம்.
நன்றி பாலா. ம்.